அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட வெப்சீரிஸ் விமர்சனம். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது சினிமா விமர்சனம் அல்ல, வெப்சீரிஸ் விமர்சனம். அதுவும் இந்த வாரம் வெப்பில், அதாவது உங்கள் இல்லத்திரைகளில் ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கிறது. அதுவும் Zee5 original Tamil OTT தளத்தில் ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கிற இந்த வெப்சீரிஸ் அதுதான் HeartileBattery. ஹார்ட்டிலே பேட்டரி சார்ஜு தான் ஆல் is well அப்படின்னு நம்ம விஜய் நண்பன் படத்தில் ஓப்பனிங் சாங்கே அதுதான் இல்லைங்களா? விஜய், ஸ்ரீகாந்த், என்ன யாரெல்லாம் ஜீவா அவங்கெல்லாம் நடித்த அந்த படத்தில் வந்து HeartileBattery சார்ஜ் தான் ஆல் is well அப்படின்னு விஜய் வந்து அதில் ஒரு பாட்டு பாடுவார் இல்லைங்களா? அந்த பாட்டை தான் டைட்டிலாக HeartileBattery. என்ன HeartileBattery அப்படின்னா, உங்கள் இதயத்தில் காதல் இருக்கிறதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற ஒரு மிஷின் தான் இந்த படத்தோட கதை களம். நம்ம ஹீரோயின் பாடினிக்குமார் சின்ன வயசுலேருந்து ஸ்கூலில் படிக்கிறப்பலேருந்து ஏதாவது ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு பொருளை வந்து கண்டுபிடிச்சி அதை பார்வைக்கு வைக்கிறது, அதை பரிசோதனை பண்ணுறது வழக்கமாக வச்சுருக்காங்க. அவங்க அதுக்கேற்ற மாதிரியே கல்லூரியிலையும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படித்து அவங்க வந்து அந்த ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் HeartileBattery. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்டில் காதல் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற கருவி. அப்போ அவளுடைய தோழிகள்லாம் வந்து தன்னோட காதலுக்கு தான் மேலே காதல் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இவளை கூப்பிட்டு போனால் அந்த மிஷின் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுது, இல்லைன்னா 0% கூட இல்லை, இருக்குன்னா 100% இருக்குன்னு அந்த பர்சன்டேஜ் வரைக்கும் காமிக்குது. இதில் வந்து 2-3 காதல் பிச்சுக்கிட்டு போயிடுது. நான் நம்ம பசங்களை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, காதல்ன்ற பேரில் காமம் நிறைவேற வரைக்கும் காதலை பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆகிடுவாங்க இல்லையா? அவங்க மனசுக்குள்ளார காதல் இருக்கா இல்லையா? ஆனால் இந்த மிஷினை கூட அவன் மனசில் காதல் இருக்கா காமம் இருக்கான்னு வடிவமைத்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் இவங்க வந்து காதலை மட்டுமே வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி மாடர்ன் ட்ரெண்டிங்க்கு ஏற்ப காதல் இருக்கா காமம் இருக்கா, இவன் ரெண்டு பேருமா ஒருத்த மனசில் ஏதோ ஒன்று இருக்கும், அது காதலா காமமா அப்படி இருக்கணும் மிஷின் கண்டுபிடிப்பு அப்படின்னு தோணுச்சு எனக்கு இந்த கதையை பார்க்குறப்ப. ஆனால் இதுவும் நல்ல விஷயந்தான். ஹார்ட்டில் காதல் இருக்கா இல்லையா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த பெண் சின்ன வயசில் ஸ்கூலில் ஒரு லிக்விட், ஒரு கெமிக்கல் மூலயமா கண்டுபிடிக்கிற ஒரு சின்ன அந்த கடிகாரம்லாம் அப்படி மண்ணை வச்சோம்னா அப்படி திரும்பும்ல, அந்த காலத்து மண் கடிகாரங்கள், அப்படியே ஒரு கிளாஸ் குடுவையில் மண்ணை வச்சு இப்படி திருப்பினோம்னா அது 24 மணி நேரம், எப்போ பகல் 6, எப்போ எவ்வளோ மண் நிறைஞ்சிருக்கோ அதை மாதிரி வரும் இல்லைங்களா? பகல் 12 மணி எது, 1 மணி எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கெமிக்கலை வந்து வச்சு ஃபஸ்ட்டு இந்த பரிசோதனை ஆரம்பிப்பாள். அப்போது அந்த கெமிக்கல் தான் தோழிகள், பள்ளி தோழிகளுக்கு காமிச்சவ வீட்டுக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாண நாள், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எவ்வளோ ஹார்ட்லி லவ் இருக்குது அப்படின்னு ஹார்ட்லேயே பேட்டரியை கொண்டு போய் வச்சு பாப்பா. அம்மா அப்பாவும் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுவாங்க. அவங்க அம்மா தாலியை கழட்டி தூக்கி எறிஞ்சிரும் அந்த லெவலுக்கு. அதன் பிறகு அதோடைய எக்ஸ்ட்ரானரி வடிவமைப்பாக ஒரு மெஷினாகவே கண்டுபிடிச்சிடும் அந்த பொண்ணு. அவங்க அப்பாவுக்கு இருந்தது உண்மையான காதல்ங்கிறது அந்த பொண்ணு கண்டுபிடிச்சி, அப்போ இதை வச்சு மற்றவங்க காதலை சொல்கிற அந்த பெண்ணுக்குள்ளார ஒரு காதல், காதல் எல்லா வயதுக்கும் வரும் இல்லையா? மிஷினை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலனாலும் வரும் இல்லைங்களா? அப்படி வருது பாடினி குமார் மனதில். யாரு கூட அப்படின்னா ஃப்ரெண்டுங்கள்லாம் சேர்ந்து ஒரு பொண்ணை பார்க்க போய் ஒரு இடத்துல இருக்கானுங்க. டே அவளுக்கு முன்னாடி அவன் அண்ணன் இறங்குறான்னு தெரிச்சு ஓடுறாங்க. அப்போ ஹீரோவும் தெரிச்சு ஓடுறாரு. அவருடைய நண்பனுடைய காதலுக்காக காதலியை பார்க்க போயிருக்காங்க. அங்கேருந்து ஓடி வர்றப்போ வழியில் இந்த பெண் மேலே வந்து அவர் வந்து அவள் கையில் இருக்க செல்ஃபோனை அப்படி தட்டி பறித்து அவள் மேலே விழுவுற மாதிரி ஒரு சீன் சீக்வன்ஸு அங்கே ஆரம்பிக்குது கதை. அங்கே கண்டவுடன் காதல்ங்கிற மாதிரி இவனை துரத்திட்டு வர்றவங்க உண்மையாகவே உன் லவர் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பெண்ணும் பாடினி குமாரும் என்ன சொன்னா, என் லவர் தானே இவனை காவந்து பண்ணுறான், லவர்னா இப்போ வந்து கட்டி போடுறான் அப்படின்றானுங்க. கட்டி பிடிக்கிறாப்புல. அடுத்து கிஸ் அடிடுறான்னா அவங்க மேலே ஒரு ரசாயனத்தை தூக்கி போட்டு இவரும் அவங்களும் எஸ்கேப் ஆகி வராங்க. அதன் பிறகு இந்த கதை அப்படியே தொடர்ந்து தொடங்கி தொடர்ந்து போகுது. அது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண சில சீன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சில சீன்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதுதான். ஆனால் பாடினி குமாரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அதுதான் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ். பாடினி குமார் மட்டும் இல்லைங்க, இந்த G5 HeartileBattery வெப்சீரிஸில் வர்ற இந்த ஹீரோ அவரும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாரு. அது அவரையும் சொல்லி ஆகணும். இந்த சோஃபியா கேரக்டரில் வர்ற பாடினியும் சரி, குருலட்சுமன் சித் அந்த கேரக்டரில் வர்ற அந்த குருலட்சுமனும் சரி. அதேமாதிரி இந்த சீரீஸை வந்து சதாசிவம் செந்தில்ராஜன் அவர் தான் எழுதி இயக்கி இருக்கிறாரு, வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாரு. இது இல்லாமல் இதில் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க, எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. G5 பெரும்பாலும் திகில் மர்மம் நிறைந்த சீரியல்ஸை கொடுக்கும், இல்லை வழக்கு அந்த மாதிரி வித்தியாசமான வழக்கறிஞர் கதை இந்த மாதிரி வெப்சீரிஸை கொடுக்கும். இதில் வந்து உண்மையாகவே ஒரு வித்தியாசமான அறிவியல் மற்றும் மனித உணர்வுகள், காதலுக்கு இடையேயான மோதலையும் அந்த காதலையும் வந்து வெளிப்படுத்துகிற ஒரு கதையை வந்து கதைக்களத்தை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக G5 பாராட்டணும். டிசம்பர் 16லேருந்து தென் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியிலேருந்து இது வந்து G5ல் ஹார்ட்லே பேட்டரி வந்து ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக இதை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் இதுக்கு வந்து நம்மளே ஒரு நாள் கழிச்சு தான், ஏன்னா இது முன்னாடியே போட்டாங்க நமக்கு, நான் ஒரு நாள் கழிச்சு தான் நாம் வந்து இதை வந்து ரிவ்யூ பண்ணுறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இது கொஞ்சம் ஸ்லோவான ஆடியன்ஸ், ஆனால் ஹை லெவலில் பிக்கப் ஆகுன்றது என்னுடைய கருத்து. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த HeartileBattery அப்படிங்கிற அந்த கான்செப்டே வித்தியாசமாக இருக்குது. HeartileBattery சார்ஜி தான் ஆல் is well அப்படின்னு நம்ம விஜய் பண்ணார். இந்த படத்தில் சித்தும் சோபியாவும் வர்ற பாடினி குமாரும் சித்து கேரக்டரில் வர்ற அந்த கேரக்டர் அந்த நடிகரும் சரி, ரெண்டு பேரும் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய யூத் நண்பர்கள் நண்பிகள்லாம் இருக்காங்க. எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இதோட மியூசிக், கேமரா எல்லாமே சிறப்பாக இருக்குது. பொதுவாகவே G5னாலே ஒரு வித்தியாசமான விஷயங்களை கொண்டு வர்றதில் G5க்கு நிகர் யாருமே கிடையாது. அதை வந்து 16 வயதுலேருந்து 24 வயது அதை அறிவியல் ரீதியாக அளவிடுற ஒரு கருவியை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறதுங்கிறது ஒரு புதுமையான திங்காக இருக்குது. ஆனால் சித்து அவளோட ஆளுக்கு அவன் மேலே இருக்க காதலையே அந்த மிஷின் வாயிலாக அவள் தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யம். அதேமாதிரி ஃப்ரெண்டோட காதலை அந்த மிஷின் கெடுத்து விட்றது கூட ஹைலைட்டாக இருந்தது. மொத்தத்தில் இந்த வெப்சீரிஸ் 6 எபிசோட், நாம் 3 எபிசோட் பார்த்தோம். பாக்கி 3 எபிசோடையும் நான் பார்க்கணுன்னு வெயிட்டிங்கில் இருக்கேன். அதையும் பார்த்துட்டு பேசுகிறேன். ஆனாலும் 6 எபிசோடுமே அருமையாக இருக்குங்கிறது என் கருத்து. அது அருமையாக அருமையாங்கிறத நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள். உண்மையாக HeartileBattery சார்ஜ் தான் ஆல் is well இல்லைங்களா. உங்களுடைய ஆதரவு தான் இந்த HeartileBattery வெப்சீரிஸுக்கு ஆல் is வெல்லாக இருக்குன்றதை சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.